ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸை ஒரு ஹெட்ஜிங் டூல் அப்படின்னு சொல்லி வச்சிருந்ததுக்காக அதுலேருந்து எப்படி அது ட்ரேடிங்காக மாறி நிறைய பேர் வாழ்க்கையை சீரழிச்சதோ, அதே மாதிரி ஃபாரெக்ஸும் ஒரு பரிவர்த்தனைக்கான ஒரு டூல், அவ்வளோதான். எப்படி யூடியூப்ல ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸுக்கு நிறைய ட்ரெயினர்ஸ் எல்லாம் வந்தாங்களோ, அதே மாதிரி இதுக்கும் எங்கெங்கெல்லாம் ட்ரேடிங் பண்ணால் மணி வருதுன்னு ஆசை காட்டலாமோ அதே மாதிரி பண்ணாங்க. இப்போது என்கிட்ட 10 லட்ச ரூபா இருக்குது. நான் இன்னைக்கு வாங்குறேன் டாலர். நான் என்ன நினைக்கிறேன், okay, if I wait till one year dollar எப்படியும் அப்ரிஷியேட் ஆகும், நான் அதனால் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 10 லட்ச ரூபாயை கேஷை நான் அப்படியே போட்டு அதை வந்து இன்னைய ரேட்டுக்கு டாலராக வாங்கிக்கிறேன். This is the safest formula. ரொம்ப ஆபத்தான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ். இந்த ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸுக்கு இப்போ 10 லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் டாலர் வாங்கணும்னா அதில் ஒரு சர்டன் பர்சன்டேஜ் நீங்கள் பே பண்ணாலே போதும் இந்த ஆப்ஷன்ஸுக்கு. ஆனால் என்ன ஆகும்னா, அதோட எக்ஸ்பைரி வந்துட்டு நீங்கள் சொன்ன ரேட்டுக்கு அந்த டாலரோ இல்லை பவுண்டோ வரல அப்படின்னு சொன்னால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண காசு மொத்தமாக க்ளோஸ். மொத்தம் 50,000 ரூபா இருக்கா, 50,000க்கு டாலர் வாங்கி வச்சுட்டு உட்காந்துரு அமைதியாக. ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் பக்கம் போகாது. அது வந்து நெருப்பு மாதிரி. அதில் வந்து மொத்தமாக லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் தான் நிறைய பேர் போய் லாஸ் ஆகுறாங்க இப்போ. அதனால தான் இந்த அளவுக்கு மார்ஜின் மணி வச்சிருந்தா தான் நீ வந்து ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங்கே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி செபியில் ரூல் எடுத்துகிட்டு வந்தாங்க. It's also applicable to currency also. So இந்த அளவுக்கு பணம் மினிமம் நான் வந்து இப்போ ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸில் ட்ரேடிங் பண்ணணுன்னா 2.5 லட்சம் ஒரு லாட்டுக்கு நான் அமௌண்ட் வச்சுருக்கணும். அந்த அமௌண்ட் வச்சுருந்தா தான் என்னால் ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ்குள்ளே நுழையவே முடியும். அந்த 2.5 லட்சத்துக்கு ஒரு ரூபா குறைஞ்சாலும் உங்களால் ட்ரேடிங்கே பண்ண முடியாது, which is very good. It's a very good initiative from செபின்னு சொல்லுவேன் நான். இந்த சிம்பிள் விஷயத்தை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பொறுமை அது மட்டும் இருந்ததுன்னா நீங்கள் ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் தாராளமாக சம்பாதிக்கலாம். Probability of you earning money in forex market is more than 90%.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த வீடியோவில் வந்து ஃபாரெக்ஸ் மார்க்கெட்னா என்ன அப்படின்றத வந்து நம்ம பேசலாம் சார். இந்த நாணய சந்தைன்னு சொல்லக்கூடிய இந்த ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா கோடிகளில் நீங்கள் வந்து சம்பாதிக்கலாம், லட்சங்களில் சம்பாதிக்கலாம் அப்படின்னு நிறைய வீடியோக்கள் பார்க்க முடியுது. அதில் நிறைய ஏமாந்தவங்க வந்து கமெண்ட்ஸும் பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. இப்போ நம்மளுடைய வியூவர்ஸ்க்காக நீங்கள் வந்து ஃபாரெக்ஸ் மார்க்கெட்னா என்ன அப்படின்றத சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டு குளோபலாக பார்த்தீங்கன்னா நிறைய சந்தைகள் இருக்குது. ஒன்று ஸ்டாக் மார்க்கெட், பங்குச்சந்தை. ரெண்டாவது கமாடிட்டி சந்தை, மூணாவது எண்ணெய் சந்தை, நாலாவது புல்லியன், இது லாஸ்ட்டாக நம்ம ஃபாரெக்ஸ் மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஃபாரெக்ஸ் மார்க்கெட் எதனால் ஃபஸ்ட்டு அதை ஸ்டார்ட் பண்ணினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு பணத்தை மாற்றுறதுக்கு. ஸோ பேங்க்குகள் மூலமாக தான் அதை மாற்றிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போது நான் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறேன். எக்ஸ்போர்ட் பண்ணும்போது நான் இந்தியன் ருபீஸை டாலராக மாற்றி அந்த டாலரை நான் வந்து ஃபாரினுக்கு அனுப்பணும். இந்த கன்வர்ஷனுக்கு அப்புறம் அந்த டாலர் அங்கேருந்து இன்னொரு நாட்டுக்கு மாறணும். அதுக்கப்புறம் அந்த நாட்டிலேருந்து அந்த பேங்க்லேருந்து அந்த ஃபைனல் கஸ்டமருக்கு மாறணும். இதுக்காக தான் அந்த ஃபாரெக்ஸ் சந்தைனே ஒன்று உருவாச்சு. எப்படி ஸ்டாக் மார்க்கெட்டில் ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸை ஒரு ஹெட்ஜிங் டூல் அப்படின்னு சொல்லி வச்சிருந்ததுக்காக அதுலேருந்து எப்படி அது ட்ரேடிங்காக மாறி நிறைய பேர் வாழ்க்கையை சீரழிச்சதோ, அதே மாதிரி ஃபாரெக்ஸும் ஒரு பரிவர்த்தனைக்கான ஒரு டூல், அவ்வளோதான். இந்த ஃபாரெக்ஸில் அதுக்கப்புறம் உண்டான ப்ராடக்ட்ஸ் தான் அதே ஃபியூச்சர்ஸாக இருக்கட்டும், ஆப்ஷன்ஸாக இருக்கட்டும், ஸ்வாப்பாக இருக்கட்டும், தென் இன்ட்ரெஸ்ட் ரேட் டெரிவேட்டிவ்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் சேர்ந்து வந்து தென் அதை வச்சு மக்கள் வந்து நிறைய பேரை ஏமாற்ற ஆரம்பித்தாங்க. இப்போ ஃபாரெக்ஸ் மார்க்கெட் அப்படின்னு சொன்னால் ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு உண்டான பண பரிவர்த்தனை. இதை நீங்கள் ட்ரேடிங்க்கு யூஸ் பண்ண முடியாது. It's also hedging tool.
Sir, இப்போ வந்து ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டை பொறுத்தவரையில் இது யாரை டார்கெட் பண்ணி இது இருக்குது, இது எப்படி செயல்படுது அப்படின்றதையும் சொல்லுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், பேங்க்கை வந்து டார்கெட் பண்ணி ஒர்க் பண்ணுறாங்களா, இல்லை வந்து இன்வெஸ்டர் ஸ்பெசிஃபிக்காக இருக்காங்களா, இல்லை வந்து கவர்மெண்ட்டே இதை வந்து என்டோர்ஸ் பண்ணுறாங்களா, எப்படி இது இயங்குது?
இந்த ஃபாரெக்ஸ் மார்க்கெட் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் இது ரெண்டுத்துக்காகவும் தான் மெஜாரிட்டியாக. அண்ட் then அதுக்கப்புறம் ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு பே பண்ணுற கடன், ப்ளஸ் ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு மக்கள் அனுப்புகிற பணம், இப்போ வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க அவங்க ஃபேமிலிக்கு அனுப்புகிற பணம், இதை மூணுத்தையும் பேஸ் பண்ணி தான் அந்த ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டே நடக்குது. இது மூணுத்தை தவிர ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டுக்கு வேறு வேலையே கிடையாது. அதர் then these three மற்றதெல்லாம் வேஸ்ட்டு தான். ஸோ இப்போது நாம் போய் ஒரு நாட்டில் தங்கத்தை அடகு வச்சுட்டு அதுக்கு உண்டான பணத்தை எல்லாம் வாங்குறோம் இல்லையா? ஸோ ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு அனுப்புகிற பணத்துக்கு தான் இந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்சே இருக்குது.
இந்த ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் வந்து கரன்சி பேர்ஸ்னு ஒரு கான்செப்ட் சொல்கிறாங்க. இது வந்து எப்படி இதில் முதலீடு பண்ணுறது?
இப்போ நார்மலாக கரன்சி ட்ரேடிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ்டி ஐஎன்ஆர் இருக்குது, ஜேபிஒய் ஐஎன்ஆர் இருக்குது. இப்போ யூஎஸ்டி ஐஎன்ஆர்னு எடுத்துக்கிட்டால் டாலருக்கும் இந்திய ரூபாய்க்கும் உண்டான மதிப்பு வீழ்ச்சி இல்லாட்டி மதிப்பு கூட்டு, இது ரெண்டுத்தை வச்சு தான் இந்த ட்ரேடிங் நடக்கும். ஆக்சுவலாக நார்மலாக ஒரு கண்ட்ரிலேருந்து இன்னொரு கண்ட்ரிக்கு, ஒரு பேங்க்லேருந்து இன்னொரு பேங்க்குக்கு இந்த ட்ரேடிங் எல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். 24 மணி நேரம் சந்தை இது, 7 நாளும் நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நடக்கிறதுனால அதில் ஏற்படுற விலை ஏற்றம் அல்லது விலை வீழ்ச்சி இதெல்லாம் வச்சு நாம் சம்பாதிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு ஸ்டாக்கை வாங்குறதுக்கோ விற்கிறதுக்கோ இப்போ ஒரு புரோக்கரேஜ் அது இதுன்னு வாங்குறாங்க இல்லையா? அதே மாதிரி கரன்சி மார்க்கெட்டையும் சரி ஓகே, இதை ஒரு மார்க்கெட்டாக போட்டு அங்கே என்ன நடக்குதோ குளோபலாக நடக்கிற எக்ஸ்சேஞ்ச் ரேட்டில் இந்த சைடு அந்த ஃப்ளக்சுவேஷனை வச்சு நாம் வந்து மக்களுக்கு இங்கே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குற மாதிரியும் இருக்கும், அதே சமயம் பேங்க்கும் சம்பாதிக்கிற மாதிரியும் இருக்கும். அப்படிங்கிறதுனால அந்த கரன்சி ட்ரேடிங்னு ஆரம்பித்தாங்க. இந்த கரன்சி ட்ரேடிங்கில் அதுக்கப்புறம் நிறைய பேர்ஸ் வந்து வர ஆரம்பிச்சது. ஸோ 3 பேரு, 4 பேர், இப்போ யூஎஸ்டி, ஐஎன்ஆர், ஜேபிஒய், யூஎஸ்டிலேருந்து இந்தியன் ரூபியாக மாற்றி, இந்தியன் ரூபிலேருந்து ஜேபிஒய்யாக மாற்றி, அதுக்கப்புறம் ஜேபிஒய்லேருந்து இந்திய டாலராக மாற்றுறது, இந்த ட்ரேடு 3 ட்ரேடு 4 ட்ரேடுன்னு it became so complicated. So எப்படி யூடியூப்பில் ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸுக்கு நிறைய ட்ரெயினர்ஸ் எல்லாம் வந்தாங்களோ, அதே மாதிரி இதுக்கும் எங்கெங்கெல்லாம் ட்ரேடிங் பண்ணால் மணி வருதுன்னு ஆசை காட்டலாமோ அதே மாதிரி பண்ணாங்க. எல்லா ட்ரெயினர்ஸும் அவங்க சம்பாதிக்கிறது ட்ரைனிங்கில் தான். They are not earning through their இது ட்ரேடிங். அதே மாதிரி ட்ரேடிங்கில் நிறைய சம்பாதிக்கிறவன் வாயை மூட்டு வீட்டில் உட்காந்துருப்பான். நான் பாட்டுன்னு வரேன், காலையில் நான் சம்பாதிக்கிறேன், நான் போகிறேன்னு அமைதியாக போயிடுவான். நிறைகுடம் தழும்பாதுங்கிற ஃபார்முலா தான். ஸோ இந்த மாதிரி நிறைய நடக்கிறதுனால ஏமாற்று வேலைகளும் நிறைய நடக்க ஆரம்பிச்சுது. நீ எனக்கு கொடு, நான் உனக்கு சம்பாரிச்சு தரேன். மக்கள் வந்து ஒன்றே ஒன்று யோசிச்சா it's okay. அதாவது சரி 40% 50% ரிட்டர்ன் தரேன்னு சொல்கிறாங்களே, அதுக்கு ஏன் இவங்களே ஒரு லோன் எடுத்து அவங்களுக்குள்ளாரே சம்பாரிச்சிக்க கூடாது? நீ எதுக்கு எனக்காக சம்பாரிச்சு தரணும்னு நினைக்கிற? How can you earn such an amount? இப்போ இந்த மாதிரி அமௌண்ட்டு சம்பாதிக்கிறாங்கன்னா ஏகப்பட்ட பேர் இந்நேரம் பணக்காரனாக இருப்பாங்களே. இதெல்லாம் மக்கள் யோசிச்சா ஏமாறுறதை தடுக்கலாம்.
சார், இப்போ இந்தியாவை பொறுத்தவரையில் நம்ம பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து டிமேட் அக்கௌண்ட்டுன்றது வேணும். டிமேட் அக்கௌண்ட் இருந்தால் தான் நீங்கள் நேரடியாக வந்து பங்குச்சந்தையில் முதலீடு எல்லாம் பண்ண முடியும், ஸ்டாக்கை வாங்க முடியும், விற்க முடியும். இப்போ அதே மாதிரி இப்போ ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டை பொறுத்தவரையில் இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறாரு அப்படின்னா அதுக்கு என்ன பேசிக்கான விஷயங்கள் அவரால் பண்ண முடியுமா? முதல்ல ஒன்று, அது கவர்மெண்ட் அனுமதிக்குதா? அப்படி அனுமதிக்குதா அப்படின்னா அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர்?
கரன்சி ட்ரேடிங் யார் வேணால் பண்ணலாம். நீங்கள் நார்மலாக ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு இருக்கிற டிமேட் அக்கௌண்ட்டு தான் கரன்சிக்கும் இருக்குது. அதே மாதிரி இதில் ஃப்யூச்சர்ஸ் இருக்குது, ஆப்ஷன்ஸ் இருக்குது. இல்லை நீங்கள் டாலர் வாங்கலாம். அதாவது இப்போது என்கிட்ட 10 லட்ச ரூபா இருக்குது. நான் இன்னைக்கு வாங்குறேன் டாலர். நான் என்ன நினைக்கிறேன், okay, if I wait till one year dollar எப்படியும் அப்ரிஷியேட் ஆகும், நான் அதனால் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 10 லட்ச ரூபாயை கேஷை நான் அப்படியே போட்டு அதை வந்து இன்னைய ரேட்டுக்கு டாலராக வாங்கிக்கிறேன். This is the Safest formula. நான் இதை வந்து எப்போ வேணால் விற்றுக்கலாம். இதுக்கு மார்ஜின் கிடையாது. இதுக்கு லாஸ் வந்து it's a notional loss தான். ஸ்டாக் வாங்குற மாதிரி தான். இதை நான் வாங்கி வச்சு ரேட்டு எப்போ ஏறுதோ நான் அப்போ விற்றுக்கலாம். ரொம்ப ஆபத்தான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ். இந்த ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸுக்கு இப்போ 10 லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் டாலர் வாங்கணும்னா அதில் ஒரு சர்டன் பர்சன்டேஜ் நீங்கள் பே பண்ணாலே போதும் இந்த ஆப்ஷன்ஸுக்கு. ஆனால் என்ன ஆகும்னா அதோட எக்ஸ்பைரி வந்துட்டு நீங்கள் சொன்ன ரேட்டுக்கு அந்த டாலரோ இல்லை பவுண்டோ வரல அப்படின்னு சொன்னால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண காசு மொத்தமாக க்ளோஸ். ஓகே, ஃப்யூச்சர்ஸில் அந்த டாலர் ஏறுச்சுன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. இறங்குச்சுன்னா நீங்கள் ஒவ்வொரு நேரமும் அதை மார்ஜின் பண்ணி கட்டிக்கினே இருக்கணும். ஏதாவது ஒரு குளோபல் இஷ்யூ வந்து மார்க்கெட் இறங்குச்சுன்னா நீங்கள் வந்து மார்ஜின் மணி கட்டிக்கினே இருக்கணும். நீங்கள் கட்டுற margin money gone is gone. இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸில் நிறைய இருக்குது. ஸோ நாங்கள் என்ன சஜஸ்ட் பண்ணுறதுன்னா, முட்டை 50,000 ரூபா இருக்கா, 50,000க்கு டாலர் வாங்கி வச்சுட்டு உட்காந்துரு அமைதியாக. ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் பக்கம் போவாது. அது வந்து நெருப்பு மாதிரி. அதில் வந்து மொத்தமாக லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் தான் நிறைய பேர் போய் லாஸ் ஆகுறாங்க இப்போ. அதனால தான் இந்த அளவுக்கு மார்ஜின் மணி வச்சிருந்தா தான் நீ வந்து ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங்கே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி செபியில் ரூல் எடுத்துகிட்டு வந்தாங்க. It's also applicable to currency also. So இந்த அளவுக்கு பணம் மினிமம் நான் வந்து இப்போ ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸில் ட்ரேடிங் பண்ணணுன்னா 2.5 லட்சம் ஒரு லாட்டுக்கு நான் அமௌண்ட் வச்சுருக்கணும். அந்த அமௌண்ட் வச்சுருந்தா தான் என்னால் ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ்குள்ளே நுழையவே முடியும். அந்த 2.5 லட்சத்துக்கு ஒரு ரூபா குறைஞ்சாலும் உங்களால் ட்ரேடிங்கே பண்ண முடியாது, which is very good. It's a very good initiative from செபின்னு சொல்லுவேன் நான்.
இப்போ ஃபாரெக்ஸை பொறுத்தவரையில் இந்தியாவில் வந்து கரன்சி மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணுறதுக்கு அலௌடு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறதா?
ஆமாம், அலௌடு.
ஸோ இப்போ ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ரிஸ்க் அப்படின்றது என்ன சார்? அதே மாதிரி அதில் அட்வான்டேஜஸும் இருக்குன்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு வந்து இப்போ எல்லாருமே வந்து லாஸ் ஆகிறது கிடையாது, அதுலேயுமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு ட்ரேடு தானே. இப்போ ட்ரேடை பொறுத்தவரையில் who wins earns மணி இல்லையா? இப்போ அப்போ வந்து அதில் இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸுமே நீங்கள் சொல்லலாம்.
இப்போ அட்வான்டேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்தியாவை எடுத்துப்போம் or any emerging economy, you compare that against a stable currency of the world. US dollar தான் வேர்ல்டோட மோஸ்ட் ஸ்டேபிள் கரன்சி. அந்த மோஸ்ட் ஸ்டேபிள் கரன்சியோட நீங்கள் இந்தியன் ரூபியோ இல்லை வேற ஏதாவது பிலிப்பைன் பீசோவோ இல்லை சிங்கப்பூர் டாலரோ இந்த மாதிரி எதையாவது நீங்கள் கம்பேர் பண்ணினாலும் டாலருக்கு அகெயின்ஸ்டாக இந்த கரன்சி எல்லாம் வீக்காக தான் செய்யும். So it's a standard format. All நீங்கள் செய்ய வேண்டியது காசை போட்டுட்டு டாலரை வாங்கிட்டு வெயிட் பண்ணுறது. இது ரொம்ப சிம்பிள். இந்த சிம்பிள் விஷயத்தை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பொறுமை அது மட்டும் இருந்ததுன்னா நீங்கள் ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் தாராளமாக சம்பாதிக்கலாம். The probability of you earning money in forex market is more than 90%. இந்த மாதிரி வெயிட் அண்ட் வாட்ச். இது ஒரு நல்ல விஷயம். ரெண்டாவது நல்ல விஷயம் என்னன்னா, இப்போ நீங்கள் ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் எடுத்துப்போம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், நான் இன்னொரு 7 மாதம் கழித்து என் வெண்டாருக்கு வந்து நான் ஒரு $1 லேக் நான் இங்கேருந்து அனுப்பணும். ஸோ நான் என்ன செய்வேன், அந்த நேரத்தில் இந்தியன் ருப்பியை கொடுத்து நான் டாலர் வாங்குறதுக்கு பதிலாக, எந்த மாதத்தில் நான் இப்போ நவம்பர் மாதம் நான் இங்கேருந்து பேமெண்ட் அனுப்பணும்னா, நவம்பர் மாதத்து ஃப்யூச்சரை நான் வாங்கி வச்சுப்பேன். இன்னைக்கு ரேட்டில் இருக்கும். ப்ளஸ் ஒரு என்ன எக்ஸ்ட்ரா 50 காசு அந்த மாதிரி இருக்கும். ஸோ நான் அந்த ஃப்யூச்சரை இப்போவே வாங்கி வச்சுப்பேன். இந்த 50 காசுக்கு தாராளமாக அந்த ரேட்டை அதை அட்டைன் பண்ணிடும். ஸோ நவம்பர் மாதம் டாலரோட ரேட்டு 95ஆக இருந்தாலும், 100ஆக இருந்தாலும், 90ஆக இருந்தாலும், இன்னைக்கு நீ வாங்குற 87.50 தான். இதுதான் ஹெட்ஜிங் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இங்கேருந்து இம்போர்ட் பண்ணுறவங்களுக்கு இந்திய ரூபா வீழ்ச்சி அடைந்தால் நஷ்டம். அந்த நஷ்டத்தை அவங்க சரி கட்டுறதுக்கு hedging is a wonderful tool. இப்போ அதே மாதிரி நான் வந்து இப்போ இங்கேருந்து டாலரை நான் வந்து ஃபாரினுக்கு எடுத்துகிட்டு போகணும், இன்னொரு 4 மாதம் கழிச்சு நான் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொன்னால், அதே மாதிரி அந்த அமௌண்ட்டை எடுத்து டாலரை வாங்கி அப்படியே வச்சுக்கலாம். ஸோ அந்த நேரத்தில் நான் வந்து உட்காந்து மாற்றிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் ரொம்ப அட்வான்டேஜ். அண்ட் இன்னொன்று பெரிய அட்வான்டேஜ், நீங்கள் எப்போ முழிச்சு எந்திரிக்கிறீங்களோ அப்போல்லாம் you can trade. இது வந்து ஸ்பெசிஃபிக்காக இந்த நேரத்துலேருந்து இந்த நேரம் அப்படின்லாம் கிடையாது. நைட்டு தூக்கம் வரலையா, உட்காந்து நீங்கள் ட்ரேடிங் பண்ணலாம். இது பைனரி ஆப்ஷனு இந்த மாதிரி ஃபாரெக்ஸ் இதில் போகாமல், normal demat account with banks, அந்த மாதிரி அக்கௌண்ட்டில் நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப கால்குலேட்டட் ரிஸ்க் எடுத்து ட்ரேடிங் பண்ணீங்கன்னா, currency market is a wonderful place to earn money.
Sir, இப்ப கரன்சி எக்ஸ்சேஞ்ச பொறுத்தவரையில நீங்க வந்து ஃபாரெக்ஸ் மார்க்கெட்ல அந்த ஜானர்ல மட்டும் நீங்க பண்ணீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லன்றது சொல்றீங்க. இப்ப நெறைய பேர் பார்த்தோம்னா ஆன்லைன்ல சிங்கப்பூர், அதே மாரி மொரீஷியஸ்ஸு, இல்ல மலேசியா அந்த மாரியான துபாய் இந்த மாரியான கண்ட்ரீஸ்ல வந்து உட்காந்துக்கிட்டு அங்க அவங்க ஒரு ஏஜென்ட் மாரி செயல்படுறாங்க. நீங்க வந்து எங்கள்ட்ட நீங்க பணம் குடுத்தீங்கன்னா, நாங்க வந்து கோடிகளா மாத்துவோம் அப்படின்னு ஃபாரெக்ஸ் ட்ரேட வந்து ப்ரமோட் பண்றத பார்க்க முடியுது. இப்ப வந்து நம்ம இந்த மாரி ஏஜென்ட் மூலமா தான் ஃபாரெக்ஸ் ட்ரேட் பண்ண முடியுமா ஆக்சுவலா? எப்படி?
இல்லை, அந்த மாதிரி கிடையாது. இந்த மாதிரி யாராச்சும் சொன்னாங்கன்னா, ஓகேப்பா நீ சம்பாதிக்கிறியா, ரொம்ப நன்றி, எனக்கு ரொம்ப சந்தோஷம், என் வேலையை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை செய்யுங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியலையா, மார்க்கெட் பக்கமே போகாதீங்க. அதுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. அந்த மாதிரி அதிகமாக ரிஸ்க் எடுக்காதவங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட் இருக்கு, கோல்டு இருக்கு, இந்த மாரி எல்லாமே இருக்கு. நான் உனக்கு பணத்த சம்பாரிச்சு தரேன், நீ எனக்கு காசு குடுன்னு சொல்றவன் எல்லாமே ஃப்ராடு தான். ஓகே. உங்க பணம் உங்க பார்வையில, உங்க கண்ட்ரோல்ல இருக்கணும். இன்னைக்கு நெனச்சா அந்த பணத்த நீங்க எடுக்கணும். இன்னைக்கு நெனச்சா அந்த பணத்த நீங்க போடணும். இன்னொருத்தர்கிட்ட போயி என் பணத்த குடு அப்படின்னா, இல்ல இது மார்க்கெட்ல மாட்டிக்கிட்டு இருக்கு. இப்ப லாஸ்ல இருக்கு. இது எடுக்க முடியாது. இந்த மாரியெல்லாம் சொல்லுவாங்க. அதனால இது எதையுமே நம்பாம, உங்கள மட்டும் நம்பி, உங்களுக்கு தெரிஞ்சா ட்ரேடிங் பண்ணுங்க. இல்லையா மியூச்சுவல் ஃபண்டு, கோல்டு, ஸ்டாக் மார்க்கெட்ல லாங் டெர்ம்ல நல்ல கம்பெனிஸ்ல போட்டுட்டு அமைதியா உட்காருங்க. வாழ்க்கைய அனுபவிங்க.
சார், இப்போ வந்து Security Exchange Board of India SEBI வந்து பொதுவாக இங்கே நடக்கக்கூடிய ஃபினான்ஷியல் மேட்டர்ஸ் எல்லாமே மானிட்டர் பண்ணுவாங்க. இப்போ இந்த ஃபாரெக்ஸும் கூட வந்து செபியுடைய சர்வைலன்ஸ் கீழே தான் வருது. இப்போ இந்தியா இல்லாமல் வேறு நாடுகளில் நம்ம வந்து ஃபாரெக்ஸ் ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா, இதுக்குன்னு ரெகுலேட்டரி அத்தாரிட்டி யாராவது இருக்காங்களா? இப்போ இதில் ஏதாவது ஒரு மோசடி நடக்குதுன்னா அவங்க வந்து கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு ஏதாவது உத்தரவாதம் இருக்கா ஃபாரெக்ஸ் ட்ரேடை பொறுத்தவரைக்கும்?
இருக்கு. பெரிய பெரிய நாடுகள், வளர்ந்த நாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ யுஎஸ் எடுத்துப்போம். இப்போ யுஎஸ்ல இந்தியால செபி மாரி அங்க வந்து செக்யூரிட்டீஸ் அண்ட் எக்ஸ்சேஞ்ச் கமிஷன். இங்க ரிசர்வ் பேங்க் மாரி அங்க வந்து ஃபெடரல் ரிசர்வ். ஸோ இந்த மாரி ரெகுலேட்டரி அத்தாரிட்டீஸ் எல்லா வளர்ந்த நாட்டிலயும் இருக்காங்க. வளரும் நாட்டிலயும் இருக்காங்க. யாரு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு பார்த்துட்டு, இப்ப யுஎஸ்ஸா, யுகேவா, இல்ல யூரோவா, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு யாரு ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ அங்க நீங்க இன்வெஸ்ட் பண்றது தான் நம்ம மணிக்கு சேஃப்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.